இந்த உலகத்தில் மிக கடினமான பொருள் என்ன தெரியுமா உங்களுக்கு? கண்ணீர் தாங்க. கண்ணீரில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஆனந்த கண்ணீர், அது லேசான கணம்தான். பட் துக்கத்தினால் ஏற்படுகின்ற கண்ணீர் மிகவும் கனமானது. நம்ம யாரையாவது இழந்தாலோ, நம்ம பெற்றோர்களை இழந்தாலோ, நம்ம பெத்த பிள்ளைகளை இழந்தாலோ, யாராவது நம்பிக்கை துரோகம் செய்தாலோ, யாராவது நம்ம வந்து ஏமாற்றி முதுகில் குத்தினாலோ, இந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நொடிஞ்சு போயிடும். அந்த மனசிலிருந்து ஊற்றெடுக்கின்ற தண்ணீர் கண்ணீர் மிகவும் கடினமானது. எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான மனுஷனாக இருந்தால் கூட, பலமுள்ள மனுஷனாக இருந்தால் கூட, அந்த துக்க கண்ணீர், ஒரு பொருளை இழந்த பிறகு வருகின்ற கண்ணீர், ஒரு உறவை இழந்த பிறகு வருகின்ற கண்ணீர், யாராவது நமக்கு வந்து நம்பிக்கை துரோகம் செய்த பிறகு வருகின்ற கண்ணீர், எவ்வளோ ஸ்ட்ராங்கான மனுஷனாக இருந்தால் கூட, எவ்வளோ பலமுள்ள மனிதனாக இருந்தாலும் உச்சி முதல் பாதம் வரை அந்த மனுஷனை ஆட்டி வச்சிடுங்க. அவ்வளோ ஒரு கனமான கண்ணீர் தான் இந்த துக்க கண்ணீர். இந்த உலகத்திலேயே மிக கனமான பொருள் என்னன்னு கேட்டால், துக்கத்தினால் ஏற்படுகின்ற அந்த இருதயத்தில் இருந்து இதயத்தில் இருந்து சுரக்க இதயம் வந்து அப்படியே நொறுங்கி போயிடுங்க. அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்க முடியாது, அந்த இழப்பை தாங்கிக்க முடியாது. அதுவும் வந்து பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுடைய இழப்பை கண்டிப்பாக தாங்கிக்கவே முடியாது. இழப்புனா மரணம் மட்டும் கிடையாது. நம்ம பிள்ளைகளை வந்து பொத்தி பொத்தி வளர்ப்போம். பிள்ளைகள் நம்மளை வந்து எதிர்காலத்தில் அரவணைக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ அந்த ஒரு ஏமாற்றம், அந்த பிள்ளைகள் நமக்கு துரோகம் செய்து நம்மை வந்து அவமரியாதையாக பேசும்போது, இல்லையா, மரியாதை குறைவாக பேசும்போது ஏற்படுகின்ற வலிக்கின்ற அந்த இதயத்திலிருந்து இதயம் உடைந்த பிறகு வருகின்ற கண்ணீருக்கு மிக கனமான கண்ணீருங்க அது. அதுக்கு எந்த வித ஆப்ஷனும் கிடையாது. ஏன்னா அது ஒரு மனிதனை உச்சி முதல் பாதம் வரை ஆட்டி எடுத்துருங்க. அப்போது இதயம் கனமாச்சுன்னா அதனுடைய கண்ணீர் கனமான கண்ணீர். அப்போ இந்த உலகத்திலேயே மிக கனமான பொருள் என்னன்னு கேட்டால், துக்கத்தினால், இழப்பினால், நம்பிக்கை துரோகத்தினால், முதுகலை குத்துவதினால் ஏற்படுகின்ற வலியால் இதயம் நொறுங்கி வருகின்ற கண்ணீர் தான் கனமான கண்ணீர் என்பது பல பேரினுடைய கருத்து, என்னுடைய கருத்தும் கூட. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள். பாய்.